இந்த உலகத்தில் திரும்ப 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 வெள்ளையா இருந்தா நல்லது, வெள்ளையா இருந்தா பொய் சொல்ல மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கருமை தான் நம்ம உணவுல எந்தெந்த பொருள் எல்லாம் கருப்பும் கருஞ்சிவப்பும் சிவப்பும் நல்ல கரு நீளமும் இருக்கிறதோ அது எல்லாமே உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஒரு உளுந்துல உருட்டு பருப்புல மேல இருக்கிற வெள்ளை கருப்பு நிறம் அவ்வளவு ஆந்தோசைனன்ஸ் உள்ளது. நம்ம அதை தூக்கி தூரம் போட்டுட்டு ஆட்டுக்கும் மாட்டுக்கும் போட்டுட்டு அந்த வெள்ளை உருட்டு பருப்பு எடுத்துட்டு இருக்கோம். ஏன் கருப்பு கவுனியை கொண்டாடுறோம்? நான் வந்த உடனே கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு நண்பர் சொல்றாரு, சார் நாங்கள் நிறைய கருப்பு கவுனி பயன்படுத்துகிறோம். எதுக்காக கருப்பு கவுனியை கொண்டாடுறோம்? அந்த கருப்பு கவுனி அரிசி இதுல சீனாவிலும் பர்மாவிலும் ஃபார்பிடன் ரைஸ். ஃபார்பிடன் ரைஸ்னா தண்டிக்கப்படக்கூடிய அரிசி. அது ஏன்டா தண்டிக்கப்படக்கூடிய அரிசின்னு வச்சிருக்காங்கன்னா, படித்து பார்த்தால் என்ன போட்டிருக்காங்கன்னா, பிரபுக்களும் அரசர்களும் மட்டும்தான் சாப்பிடணுமா, சாமானியன் சாப்பிடக்கூடாதுன்னு தடை பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அது பயனுள்ளது. இன்றைய ஆய்வுகள் சொல்லுது அதில் அவ்வளோ ஆந்தோசைனின் இருக்கு, அவ்வளோ புற்றுநோய்களை தடுக்கக்கூடிய தன்மை அந்த கருப்பு கவுனிக்கு இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப நம்முடைய உணவுகளில் இந்த மாப்பிள்ளை சம்பாங்கிற சிவப்பு அரிசியும் கருப்பு கவுனியும் ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்தி கொண்டே இருக்கணும். அதே மாதிரி மதிய உணவு நிறைய காய்கறி, நிறைய கீரை, புலால் உணவுகள்னா அந்த புலால் துண்டுகள் நிறைய வச்சுட்டு அரிசியை குறைவாக வச்சுக்கணும். நம்ம வந்து சோறை இவ்வளோ தூரம் குமிச்சு மலை மாதிரி குமிச்சுட்டு காயை கொஞ்சம் கொஞ்சம் இப்படி வைக்கிறாங்க. பல பேர் வெஜிடேரியன் சொல்லுவாங்க, சார் நான் வெஜிடேரியன் சார். ஆனால் வெஜிடேரியன்னா எப்படி சாப்பிட்றாங்கன்னா அவனை வெஜிடேரியன் சொல்லக்கூடாது, சோற்றேரியன். சோறு தான் நிறைய இருக்கும், காய் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருப்பாங்க. காய் கொஞ்சமாக சாப்பிட்டா அது வெஜிடேரியன் கிடையாது. வெஜிடேரியன்னா தட்டு முழுக்க காய் இருக்கணும், கொஞ்சோல சோறு இருக்கணும். புலால் சாப்பிட்டாலும் புலால் நிறைய இருக்கணும். நிறைய கையை காலை நோண்டி ஏதோ ஒரு சின்ன துண்டு ஒரு எலும்பு இருந்தால் அதுக்கு பேர் வந்து புலால் கிடையாது. புலால் என்றால் புலால் துண்டுகள் நிறையாவும் கொஞ்சம் போல அரிசி இருக்கணும். அந்த அரிசி கவுனி அரிசியாவோ மாப்பிள்ளை சம்பாவோ இல்லை வரகரிசியாவோ காட்டு யானமாவோ ஒன்று சிறுதானிய அரிசியாவோ இல்லை பரம்பரை அரிசியாவோ இருப்பது தான் நம்ம உடலுக்கானது. எதுக்காக இப்படிலாம் சொல்கிறோம் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய அந்த சிறுதானிய அரிசிகளோ மரபு அரிசிகளோ இவ்வளவு காய்கறிகள் எடுப்பதோ இவ்வளவு கீரை எடுப்பதோ எல்லாமே நம்முடைய சர்க்கரையை ரத்தத்தில் வேகமாக சேர்க்காது. ஆங்கிலத்தில் லோ கிளைசிமிக் சொல்றாங்க. லோ கிளைசிமிக் கீட்டோ டயட் தான் நம்ம எல்லாருக்கும் தேவை. கீட்டோ டயட்னா புரதம் நிறைய இருக்கணும். நம்ம ரொம்ப குறையா சாப்பிட்றோம். நம்ம சாப்பிடக்கூடிய புரதத்தின் அளவு குறைவு. நம்ம நிறைய காலகாலமாக கிட்டத்தட்ட ஒரு 10 தலைமுறையா வெறுமன கார்போஹைட்ரேட்டா நிறைய எடுத்துட்டோம். இனிமேல் புரதத்தை நிறைய வைத்துக்கொண்டு கார்போஹைட்ரேட்டை குறைக்கணும். அப்படி சாப்பிடக்கூடிய கார்போஹைட்ரேட்டும் மெதுவாக ரத்தத்தில் சேர்க்கக்கூடியதா. ரத்தத்தில் வந்து படபடபடன்னு சேர்ந்ததுன்னா அது ஹை கிளைசிமிக். ரத்தத்தில் மெதுவாக சேர்க்கக்கூடியதுன்னா கீரை சாதம் மெதுவாக சேரும், சிறுதானிய சாதம் மெதுவாக சேரும். இது மாதிரி நிறமிச்சத்துள்ள கருப்பு நிறமி, சிவப்பு நிறமி சத்துள்ள மாப்பிள்ளை சம்பா, கவுனி அரிசிலாம் ரத்தத்தில் சர்க்கரையை மெதுவாக சேர்க்கும். அப்படியான உணவுகளை நம் அன்றாட உணவுகளாக வைத்துக் கொள்ளணும். எல்லாவற்றுக்கும் மேலாக இரவு உணவு. இரவு உணவு தான் இன்னைக்கு பல பேர் நோய்வாய்ப்படுவதற்கான அடிப்படை காரணம் நம் இரவு உணவில் அக்கறை இல்லாமல் இருப்பதுதான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அப்படி என்ன இரவு உணவு எடுக்கலாம் அப்படின்னா, முதல் விஷயம் இரவு உணவுக்கான நேரம். இரவு உணவுக்கான நேரம் அதிகபட்சம் 6:30 மணி 7 மணி இருக்கலாம். 6:30 மணிக்கு 7 மணிக்கு மேல தயவு செய்து இரவு உணவு சாப்பிடாதீங்க. எத்தனையோ ஆய்வறிஞர்கள் தொடர்ந்து எழுதிட்டே வராங்க, மாறணும். இவ்வளவு நாள் மாறலையே சார், எங்க தாத்தா 9 மணிக்கு தானே சாப்பிட்டாரு, எனக்கு கடை மூடுறதுக்கு 10 மணி ஆகும், அதுக்கப்புறம் தான் நான் வருவேன், இல்லை எனக்கு வேலை இருக்கு நம்ம சொல்லிட்டே இருந்தா மாற முடியாது, மாறித்தான் ஆகணும். இரவு உணவு வந்து எளிதில் ஜீரணிக்கக்கூடிய ஆவியில் வெந்த எளிய உணவா இருக்கணும். சர்க்கரை வியாதி இருக்கா, அவங்க வந்து நல்ல கோதுமை ரவை கிச்சடி எடுத்துக்கொள்ளலாம். கோதுமை ரவையில நிறைய காய்கறி போட்டு கிச்சடி எடுத்துக்கொள்ளலாம். அதுல தொட்டுக்கொள்வதற்கு கருவேப்பிலை சட்னியோ இல்லைன்னா பருப்பு சாம்பாரோ ஊற்றினா கூட தப்பு இல்லை. இல்லை கொஞ்சம் மோர் விட்டு சாப்பிடுவேன் நினைச்சா கூட எடுத்துக்கொள்ளலாம். இரவு உணவுல நம்பர் 1 வந்து கோதுமை ரவை கிச்சடி. சிறுதானியங்கள்ல அடை மாதிரி செய்து சாப்பிடலாம். சிறுதானிய மாவுல தோசையாக எடுத்து சாப்பிடலாம். இல்லை எனக்கு கோதுமை சப்பாத்தினா எண்ணெய் போடாமல் புல்கா மாதிரி செஞ்சு அதற்கு பாசிப்பயிரோ இல்லைன்னா சாம்பாரோ வச்சுக்கலாம். நான் புல்கா மாதிரி செஞ்சு உருளைக்கிழங்கு, கேரட்டு, குடமிளகாலாம் போட்டு குருமா செஞ்சா அதுல பிரயோஜனமே கிடையாது. தயவு செய்து அப்படி சாப்பிடாதீங்க. இரவு உணவு எளிய உணவா கோதுமை ரவை கிச்சடி இல்லைன்னா சிறுதானிய அடை அது போல எடுத்துக்கலாம். குழந்தைகளாக இருக்காங்களா, இல்லை வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளா, நல்ல இட்லி, தோசை, மதியம் உள்ள சோறு அது எடுத்துக்கொள்ளலாம். அப்படியான உணவாக நாம் வந்து இரவு உணவை எடுத்துக்கொள்ளணும். இரவு 7 மணிக்கு மேல பணி செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு, என் கடை 10 மணி வரைக்கும் இருக்கு அப்படின்னா படுக்க போகும்போது பசித்தால் ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டுக்கலாம், ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுக்கலாம். நான் பல நேரத்தில் நான் இப்போ திரும்பும் போது பார்த்தேன், முத முறையாக இங்கே போக திரும்பும் போது ஒரு பழக்கடையில் ஃபுல்லாக வாழைப்பழம் நிரம்பி இருந்தது. இது கண்கொள்ளா காட்சி. ஏன்னா நிறைய பழக்கடையில் வாழைப்பழத்தை காணோம், வாழைப்பழம் காணாம போயிடுச்சுன்னு எனக்கெல்லாம் உண்மையில நான் வந்து சிறு பிள்ளையிலேருந்து நிறைய பயணிக்கிறவன். ரயிலில் போகும்போதெல்லாம் ரயிலில் அவசரமாக ஏறும்போது ரயில் நிலையத்தில் வாழைப்பழம் இருக்கும். கடைசியாக 2 வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அவசரமாக ஓடின காலம் பல வருஷமாக இருக்கு. இந்த ஒரு வருஷமா நானும் தொடர்ந்து எல்லா ரயில் நிலையங்களையும் நான் கண்காணிக்கிறேன். எந்த ரயில் நிலையத்திலையும் வாழைப்பழத்தை காணோம்.
என்னடா ஆச்சு வாழைப்பழம்? ஒருவேளை எனக்கு ஒரு சந்தேகம், இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டு தொலியை தண்டவாளத்தில் போட்டால் வந்தே பாரத் வந்து வழுக்கி விழுந்துருமோ அப்படின்னு ரயில் நிலையத்தில் தடை பண்ணிட்டாங்களான்னு தெரியல. ரொம்ப கோவப்பட்டு ஒரு நாள் ஒரு கடைக்காரர்கிட்ட போய் கேட்டேன், ஏன் சார் வாழைப்பழம் மட்டும் எங்கேயுமே இல்லை அப்படின்னா, சார் இந்த பிஸ்கட் கம்பெனிக்காரங்கெல்லாம் வாழைப்பழம் விற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா தெரிந்து கொள்ளுங்க, கடைக்காரர் சொன்னது. 5 ரூபா பிஸ்கட் விற்கணும்னா வாழைப்பழம் விற்கக்கூடாது அப்படின்னு பெரிய பெரிய சென்னை ரயில் நிலையம், மதுரை ரயில் நிலையம், எல்லா ரயில் நிலையம் நான் பார்க்குறேன். கோயிலில் பத்தி ஸ்டாண்டை தவிர வேற எங்கேயும் வாழைப்பழத்தை பயன்படுது. உண்மையிலேயே வாழைப்பழம் மிக மிக அற்புதமான பழம். உங்க வீட்டு குழந்தைகளுக்கு பயன்படுத்த வேண்டும், ஒரு பழக்கப்படுத்த வேண்டிய நட்பண்புகள்ல ஒண்ணு, தினசரி காலையில வாழைப்பழத்தை சாப்பிட வைங்க. அது என்ன பழமா இருக்கட்டும், அந்தந்த ஊர்ல என்ன பழம் கிடையாது, ஒரு செவ்வாழையா, நேந்திரன் வாழையா, தேன் வாழையா, கதலி பழமா, எல்லா வாழைப்பழத்துக்கும் தனித்துவமான குணம் உண்டு. இன்னொரு விஷயம் தெரியுமா, பழங்கள்லேயே மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய சத்து வாழைப்பழத்துக்கும் மாதுளம்பழத்துக்கும் மட்டும்தான் இருக்கு. மாதுளையிலிருந்து சாறை பிரிச்சு எடுத்து மனநோயாளிகளுக்கான ஹாப்பினஸ் ஹார்மோன் உருவாக்கக்கூடிய மருந்தை மேற்கத்திய உலகம் தயாரிச்சிருச்சு. ஹாப்பினஸ் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லி மாதுளம்பழ சாறை விற்கிறான். வாழைப்பழத்தில் இவ்வளவு தூரம் செர்னேஸ் செரட்டோனினை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய சத்து அதில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. குழந்தைகளினுடைய ஊட்டத்துக்கு தேவையான கால்சியம், செலினியம், பல சத்துக்கள், பொட்டாசியம், அவ்வளவு சத்து வாழைப்பழத்தில் இருக்கிறது. ஸோ உப்பை நல்லா குறைச்சிக்குவோம். சர்க்கரை நேரடி வெள்ளை சர்க்கரை வேண்டாம். வேகமாக சர்க்கரை சேரக்கூடிய உணவுகள், வெள்ளை பட்டத்தீட்டின அரிசி, உருளைக்கிழங்கு, நல்ல பரோட்டா, மைதா மாவு, இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் முழுசா நம்ம ஒதுக்கிடுவோம்.